சுமார் 80,000 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டி. படிவங்களை முறையாக பூர்த்தி செய்யப்படாமைய இம்முறை 2900 வேட்புமனுக்களில் சுமார் 4000 நிராகரிப்பு. வேட்பாளர்களுக்கான செலவு வரம்புகளை உரிய நேரத்தில் வர்த்தமானி மூலம் அறிவிக்கவும் ஏற்பாடு. மன்னார், பூநகரி, தெஹியத்தகண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்கள் மார்ச் 24 முதல் 27 வரை என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் மன்னிக்கவும் தினகரன் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 107 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளையும் 49 சுயேட்சை குழுக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் 80,000 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அத்துடன் படிவங்கள் முறையாக பூர்த்தி செய்யப்படாமையினால் 2900க்கும் மேற்பட்ட வேட்புமனுக்களில் 400 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதாக செய்தி தொடர்கிறது. அதன்படி நாடளாவிய ரீதியிலுள்ள 366 உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஒவ்வொரு முக்கிய அரசியல் கட்சியும் சுயேட்சை குழுவும் சமர்ப்பித்த பல வேட்புமனுக்கள் பல்வேறு காரணங்களுக்காக அந்தந்த தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. 2017ஆம் ஆண்டு 17ஆம் இலக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் புதிய திருத்தங்களின்படி வேட்புமனு பட்டியல்களில் பெண் மற்றும் இளைஞர் பிரதிநிதித்துவ சதவீதத்தை சேர்க்க வேண்டும். இதன்படி ஒவ்வொரு வேட்புமனு பட்டியலுக்கும் 25% இளைஞர் பிரதிநிதித்துவம் கட்டாயம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விகிதாசார பிரதிநிதித்துவ பட்டியலின்படி 50% பெண் வேட்பாளர் இருக்க வேண்டும். எனினும் பெண்கள் மற்றும் இளைஞர் பிரதிநிதித்துவத்தின் நிர்ணயிக்கப்பட்ட சதவீதத்தை பட்டியல்களில் உள்வாங்குவதற்கு தவறியமை, படிவங்கள் முறையாக பூர்த்தி செய்யப்படாமை மற்றும் போட்டியாளர்களின் ஆதரவு ஆவணங்கள் இல்லாமையினால் இவ்வாறு அதிகமான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் ஆர் ரத்நாயக் அவர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது, இளைஞர் பிரதிநிதித்துவத்தின் வயதை குறிப்பிடுவதற்கு உறுதி செய்யப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் போன்ற துணை ஆவணங்கள் ஒவ்வொரு பட்டியலிலும் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் பலர் அவற்றை சேர்க்க தவறிவிட்டார்கள். வேட்புமனுக்களை சமர்ப்பிப்பதற்கு போதுமான நேரம் இருந்த போதிலும் பலர் காலக்கெடுவின் கடைசி நிமிடத்தில் அவற்றை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இவ்வாறான வேட்புமனுக்களை நிராகரிப்பதை தவிர வேறு வழியில்லை. 2900க்கும் மேற்பட்ட வேட்புமனுக்களில் 400 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் தேர்தல் பிரசார செலவுகளை ஒழுங்குபடுத்துவதற்கு தொடர்பான பேச்சுவார்த்தை ஒன்றை தேர்தல் ஆணைக்குழு நேற்று நடத்தியிருக்கிறது. வேட்பாளர்களுக்கான செலவு வரம்புகளை நிர்ணயிப்பது குறித்து இக்கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. உத்தியோகபூர்வ செலவின வரம்பு உரிய நேரத்தில் வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். இதேவேளை மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்தகண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை எதிர்வரும் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை செலுத்த முடியும். உள்ளூராட்சி தேர்தலின் போது முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதாக புதிய கையடக்க செயலி ஒன்றும் நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதன்படி தேர்தல் முறைப்பாடுகளை முறையான மற்றும் நவீன தொழில்நுட்ப முறைகள் மூலம் சமர்ப்பிக்க உதவும் வகையில் ECEDR என்ற மொபைல் செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ECEDR என்ற அந்த செயலி ஊடாக முறைப்பாடுகளை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிமுகம் செய்த அந்த விடயங்கள் குறித்தான செய்திகளும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.